ஒப்புகை சீட்டில் வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி அனைத்து மாவட்டங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் thirumavalavan தெரிவித்துள்ளார். சிங்காரவேலரின் நூற்று அறுபத்தி நான்காம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு ராயபுரம் சிங்காரவேலர் மணிமண்டபத்தில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் thirumavalavan மாலை அணிவித்து புகழ்வணக்கம் செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒப்புகை சீட்டில் வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி அனைத்து மாவட்டங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாகவும் chennai யில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் தான் பங்கேற்பதாகவும் கூறினார்.
வருகிற பிப்ரவரி இருபத்தி மூணு அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஒப்புகை சீட்டுடன் வாக்குப்பதிவு எந்திரத்தை பயன்படுத்த வேண்டும் இந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி தோழமை கட்சி தலைவர்களையும் ஒருங்கிணைத்து ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். chennai யில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கேற்கிறேன். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் நூறு விழுக்காடு விவிபி என்கிற ஒப்புகை சீட்டுடன் இணைக்கப்பட வேண்டும். வாக்காளர்கள் வாக்களித்த பின்னர் அந்த ஒப்புகை சீட்டை வாக்குப்பெட்டியில் போட்டு அதனை எண்ணி தேர்தல் முடிவை அறிவிக்க வேண்டும் என்று இந்தியா கூட்டணி ஏற்கனவே தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. அந்த தீர்மானத்தை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பிப்ரவரி இருபத்தி மூன்று அன்று அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.